ஜம்மு காஷ்மீரில் ஆட்சிக்கு வந்தால் குடும்ப தலைவிகளுக்கு பதினெட்டாயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படும் என பாஜக வாக்குறுதி அளித்துள்ளது. ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவை தேர்தல் பிரச்சாரம் தீவிரமாகியிருக்கும் வேளையில் பாஜக தேர்தல் அறிக்கையை ஸ்ரீநகரில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா வெளியிட்டார். சங்கல்ப் பத்ரா என்ற பெயரில் பாஜக வெளியிட்டிருக்கும் தேர்தல் அறிக்கையில் பெண்கள், மாணவர்கள், இளைஞர்கள் என பல தரப்பினரையும் கவரும் வகையில் இருபத்தைந்து விதமான வாக்குறுதிகளை வழங்கியிருக்கிறது. ஒவ்வொரு குடும்பத்திலும் மூத்த பெண்ணுக்கு ஆண்டுக்கு பதினெட்டாயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படும். உஜ்வாலா யோஜனா திட்ட பயனாளிகளுக்கு ஆண்டுக்கு இரண்டு எரிவாயு சிலிண்டர்கள் இலவசமாக வழங்கப்படும். கல்லூரி மாணவர்களுக்கு பயணப்படியாக ஆண்டுக்கு மூன்றாயிரம் ரூபாய் வழங்கப்படும். மாநிலத்தில் ஐந்து லட்சம் வேலை வாய்ப்பு உருவாக்கப்படும். முதியோர், விதவைகள், மாற்றுத்திறனாளிகள் ஓய்வூதியம் ஆயிரத்தில் இருந்து மூன்றாயிரம் ரூபாயாக உயர்த்தப்படும். பிரதமரின் கிசான் சம்மான் நிதி திட்டத்தில் மத்திய அரசு வழங்கும் ஆறாயிரம் ரூபாயுடன் மாநில அரசு நான்காயிரம் ரூபாயை சேர்த்து பத்தாயிரம் ரூபாயாக வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீநகரில் பாஜக தேர்தல் அறிக்கையை வெளியிட்ட அமித்ஷா, காஷ்மீர் மாநிலத்தில் பயங்கரவாதம் முற்றிலும் வேரறுக்கப்படுவதை பாஜக உறுதி செய்யும் என்றார். பாகிஸ்தான் பயங்கரவாத செயல்களை நிறுத்தும் வகையில் அந்நாட்டுடன் பேச்சுவார்த்தை கிடையாது என்றார். ஜம்மு காஷ்மீருக்கு முன்னூற்று எழுபது சிறப்பு அந்தஸ்து மீண்டும் வழங்கப்படும் என்ற தேசிய மாநாட்டு கட்சியின் வாக்குறுதியை குறிப்பிட்டு பேசிய அமித்ஷா, இதில் காங்கிரஸ் அமைதியாக இருப்பது குறித்து கேள்வி எழுப்பியதோடு முன்னூற்று எழுபது சட்டப்பிரிவு ஒருபோதும் திரும்ப வராது, அதனை திரும்ப கொண்டு வர விடவும் மாட்டோம் என்றார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.